மாடி தோட்டத்தில் இருக்கிற சாமந்தி செடியிலலாம் பார்த்திங்கன்னா நிறைய களை செடிகள்லாம் வந்துடுச்சுங்க. அதனால செடியோட வளர்ச்சியும் இல்லை, பூக்களும் சரியாகவே பூக்கிறதில்ல. ஒரு சில செடியெல்லாம் காஞ்சே போச்சு. இதுலலாம் பார்த்திங்கன்னா குப்பைக்கீரை நிறையவே முளைச்சிருக்கு. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம கடையல் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் இதை தனியாக எப்பவுமே கடைஞ்சி சாப்பிட்டது கிடையாது. கூட வேறு ஏதாவது கீரை போட்டு அதோட கடைஞ்சி சாப்பிட்லாம். இதுவே பாருங்கள், ஒரு கட்டு அளவுக்கு வந்திருக்கு. பெரிய தொட்டியில் மணத்தக்காளி கீரை, சிறும்பசலை கீரைலாம் வந்திருக்கு. அதையுமே கொஞ்சம் எடுத்து இதோடு சேர்த்து கடையும் போது டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மாடி தோட்டத்தில் இந்த கீரையெல்லாம் இவ்வளோ தான். கீழே பார்த்தீங்கன்னா 2 மணத்தக்காளி செடி இருக்குது. அது நல்லா புதர் மாதிரி இருக்குது. அதில் இருக்கிற கீரைகளையும் பறிச்சுக்கலாம். பூச்சிலாம் எதுவுமே இல்லைங்க. இதுக்கு பராமரிப்பும் எதுவுமே பண்ணுறதில்ல. மாடியில் இருக்கிற செடிங்களுக்கு தண்ணி விடும்போது இதுக்கு தண்ணி விடுவேன், அவ்வளவுதாங்க. ஒரு 2-3 பச்சை மிளகாய் செடி இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் பச்சை மிளகாய் இருக்குது. பார்க்க தான் குட்டி குட்டியாக இருக்கும். ஆனால் காரமும் மணமும் சூப்பராக இருக்கும். இது நாட்டு ரகம். அதையும் பறித்து எடுத்துக்கிட்டாச்சு. இன்றைக்கி களை செடிகளே பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்தில் கீரையாக மாறி இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.